வாழ்க வளமுடன். இந்த வாழ்க வளமுடன் என்று சொல்லும் பொழுது நமக்குள்ளே ஒரு அற்புதம் நிகழுதுங்க. நம்ம உயிரோட்டத்தை தூண்டிவிட்டு ஊக்கப்படுத்துகிற நிகழ்வு ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்துல நடைபெறுதுங்க. சித்தர்கள் தங்களோட வாழ்நாளை கூட்டிக் கொள்வதற்காக செய்த லம்பிகா யோகத்தின் அடிப்படை இந்த வாழ்த்து சொல்லும் பொழுதே வந்துவிடுதுங்க. ஆனா நாம தான் எதையும் உடனே ஏத்துக்காம சந்தேகப்படுறமே. அதோட இந்த வாழ்த்து சொல்லுறதுனால அப்படி என்னங்க அதியசம் நடந்துட போகுது அப்படின்னும் கேட்டு இதை கைவிட்டு விடுறோம். எல்லோரையும் வாழ்த்துங்கன்னு சொன்னா எதிரியையும் வாழ்த்தணுமா என்றுதான நாம் கேட்கிறோம். எனக்கு பிடிக்காதவரை நான் ஏன் வாழ்த்தனும் என்றும் கேட்கிறோம். எல்லோரையும் வாழ்த்தும் பொழுது நமக்கும் அவருக்கும் ஒரு நுண்ணிய இணைப்பு உருவாகிவிடுதுங்க. இதிலே நாமே தவறு செய்திருந்தாலும் திருத்தம் பெறலாம். அவரே தவறு செய்திருந்தாலும் திருத்தம் கிடைக்குங்க. உங்க தவறை நீங்க சொல்லி மன்னிப்பு பெறலாம். அவரே நேரடியா உங்களை சந்திச்சு மன்னிப்பும் கேட்கலாம். அப்போ பகை நீங்கி நட்பு உருவாகிடும் இல்லையா? இதுபோல பல மாற்றங்களை நம்மளோட வாழ்த்து உருவாக்கி கொடுக்குங்க. வேதாத்திரி மகரிஷியவர்கள் சொல்லும் பொழுது யாருமே சாதாரணமா ஒரு வாழ்த்தை சொல்ல முடியாது. வாழ்க்க வளமுடன் அப்படின்னு சொல்றதா இருந்தா அத்தகைய நல்ல மனநிலைக்கு வந்தால்தான் சொல்லவும் முடியும்னு சொல்றாருங்க. அப்படின்னா நம்ம மனதுக்கும் இந்த வாழ்த்து நல்ல ஒரு பயிற்சியா அமையுதுதானே. இனி நாம வாழ்த்துறதுக்கு தடை என்னங்க? தேவையில்லையே.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.